Muyarchi K K YouTube நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பைபிள். சர்ச்சுக்கே வராம வீட்டில் இருப்பாங்க நம்ம குடும்பத்துல ஒருத்தர். அவங்களுக்காக நம்ம எவ்வளோ தடவை ஜெபம் பண்ணுவோம். பாஸ்டர், என் வீட்டில் ஒருத்தர் மட்டும் சர்ச்சுக்கு வரல, என் குடும்பத்துல சில பேர் சர்ச்சுக்கு வரல, அவங்க ரட்சிக்கப்படணும்னு நீங்க எவ்வளோ தடவை சொல்லுவீங்க. அதுக்கான ஒரு டிப்ஸ் டிப்ஸ் தான் நான் இப்போ சொல்ல போறேன். நீங்க இரவு நேரத்துல குடும்ப ஜெபம் பண்ணுவீங்களே, அப்போ சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு அதை நீங்க படிங்க. படிக்க படிக்க அதுல இருக்கிற அற்புதமான வசனங்களையும் வார்த்தைகளை கேட்க கேட்க உங்க வீட்டுல சர்ச்சுக்கே வராதவங்களுக்கு ஆர்வமா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க அந்த சங்கீதத்தை படிக்க படிக்க, சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு படிக்க படிக்க அவர்கள் மனசுலயும் ஏசப்பா மெல்ல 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 அவங்க இதயத்துல போய் சேர்ந்துருவாங்க. சர்ச்சுக்கு வராதவங்க எல்லாம் கெட்டவங்க கிடையாது. ஏதோ ஒரு தீய சக்தி சாத்தான் அவங்கள தடுக்குது. அவங்கள நம்ம சர்ச்சுக்கு கொண்டு வர வேண்டியது நம்ம வேலை தான். அதுக்காக அவங்க கெட்டவங்க கிடையாது. ஏசப்பாவை ஏசப்பா நம்ம கிட்ட ஒன்னே ஒண்ணு தான் கேட்கிறாரு, என்னை ஏத்துக்கோ, நம்ம ஏத்துக்கோன்றாரு. நம்ம ஒரே ஒரு வாட்டி ஏசப்பா நான் உன்னை ஏத்துக்கிறேன், என்கிட்ட வான்னு சொன்னா உன்னை எந்த நேரத்திலையும் அவர் கைவிட மாட்டாரு. உன் கண்மணியை போல அவர் கலங்காதே, தயங்காதே. ஏன் தயங்குற? உடனே ஏசப்பாவை ஏத்துக்கோ. கண்ணீரோட ஜெபி, உன் பாவங்களை போக்குவாரு. உன் பாவத்தை போக்குறதுக்காக அவர் சிலுவையில அடிந்து மரித்தாரு. அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்காக ஏசப்பா சர்ச்சில் காத்திருப்பாரு. வாங்களே.